Hello guys, good morning. Again நான் தான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நிறுவனங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி 2 December இல்லையா, டியூஸ்டே, நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ நம்ம இனிமேல் எக்ஸ்பைரிக்கு எக்ஸ்பைரி மட்டும் வீடியோ போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் பண்ணியிருந்தீங்க, daily, weekly, I mean monthly target கொடுக்க முடியுமா அப்படின்னு. ஸோ நம்ம லெவல்ஸ் எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். அது டெய்லி, வீக்லி, மந்த்லி மூணுக்குமே வந்து அது எஃபெக்ட் தான் பொருந்தும். ஸோ இன்றைக்கிலேருந்து டெய்லி மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ டெய்லி டார்கெட் நமக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்து முடிச்சோன்னா ஒரு லைக்கு, நம்ம வீடியோ பற்றின கமெண்ட்டையும் மறக்காமல் பதிவு பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே குளோபலில் ஒன்று அடிப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் நாஸ்டாக் ஃபஸ்ட்டு. நாஸ்டாக் பொறுத்தளவுக்கு ஒரு டவுன் ட்ரெண்டில் போயிட்டு ஒரு ஃபுல் பேக் எடுத்து மேல் நோக்கி வருது. அதாவது 25,000லேருந்து ஒரு ஃபுல் பேக் எடுத்து வருது. இது 1 ஹவர் கேண்டில் கைஸ். இது எல்லாமே டெய்லி தான். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 25,350ங்கிறது 50% ரீட்ரேஸ்மெண்ட்டு. ஸோ அதுக்கு மேலே தான் வண்டி ஆடிக்கிட்டு இருக்குது. ஸோ ஃபர்தர் அதுக்கு எது வரைக்கும் போகணும் அப்படின்னா 25,790, 285 and further 27,200 வரைக்கும் ரேலி பாக்கி இருக்குது நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. ஸோ நாஸ்டாக் என்னையை பொறுத்தளவுக்கு அப்சைடு திரும்பிருச்சு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக சொல்லலாம். ஸோ டவ் ஜோன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள். அந்த மேலே இருக்க ட்ரெண்ட் லைனை உடைக்க முடியாமல் மேலே டச் பண்ணோன்னா ஒரு ரீடெஸ்ட், ஐ மீன் ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. ரிஜெக்ஷன் ஆனது பிரச்சனை கிடையாது. அந்த 50% ரீட்ரேஸ்மெண்ட்டை தள்ளி வந்துருச்சு. ஸோ அடுத்து 61.81 ஃபிபோனாச்சி அந்த 47,000 தான் ஃபைனல் ஹோப்பு. பட் அது வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு. பட் அங்கே வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இடையிலே சப்போர்ட் எடுத்தாங்க அப்படின்னா இடையில சப்போர்ட் எடுக்கிற மாதிரி அந்த இடத்துல பாசிபிலிட்டிஸ் இருக்குது கைஸ். இது 1 ஹவர் கணக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 200ல் பார்க்கலாம். அதுக்கு என்ன காரணம்னா டவ் ஜோன்ஸை விட நாஸ்டாக் வந்து பாசிட்டிவ் மூவ்மெண்ட்டில் இருக்கனால டவ் ஜோன்ஸை கீழே விடாமல் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி நிற்கிது வண்டி. ஸோ கண்டிப்பாக இதுவும் வந்து பவுன்ஸ் பேக் கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருக்குது. பார்க்கலாம். ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு Nasdaq strong upside, Dow Jones medium upside. அது எப்போ 47,040க்கு மேலே போகுதோ, 410, 47,410க்கு மேலே போனதுக்கப்புறம் தான் வந்து டவ் ஜோன்ஸ் வந்து அப்சைடு மூவ்மெண்ட் ஆகும். இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக 47,000 வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கிஃப்ட் நிஃப்டி அப்படியே சரி.